Hi guys, இன்னைக்கு நம்ம மெமரி வர்ஸ் மெத்தட் பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க, என்னோட கூட சேர்ந்து நம்ம டீச்சர் எல்லாருமே இருக்காங்க, சிபிசி டீச்சர்ஸ். அவங்களும் இந்த மெமரி வர்ஸ் என்ன பண்ண போறாங்க, மெத்தடை கத்துக்க போறாங்க. எல்லாரும் சேர்ந்து பண்ண போறோம். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுடைய சர்ச்சுக்கு, உங்களுடைய சிபிசி பிள்ளைகளுக்கு, சண்டே ஸ்கூல் பிள்ளைகளுக்கு, விபிஎஸ் பிள்ளைகளுக்கு இதை யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்படி நம்ம இந்த மெத்தட்ல நம்ம இந்த மெமரி வர்ஸை, மனப்பாட வசனத்தை சொல்லி தருவோம்னா பிள்ளைகளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக புரியும். நம்பர் ஒன், ஃபர்ஸ்ட் நம்ம சாங் மெத்தட்ல இதை என்ன பண்ண போறோம், சொல்லி தரப்போறோம். நம்ம சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு ஒண்ணு, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன், அந்த வசனத்தை நம்ம சாங் மெத்தட்ல என்ன பண்ண போறோம், இப்போ டிஸ்ப்ளே பண்ண போறோம். ஓகே, ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லி தந்துட்டேன். இப்போ எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ண போறோம், நம்ம அதை பாட போறோம். Ready, start. உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவர், சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார். இது சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு ஒண்ணு. ஓகே, சாங் மெத்தட்ல நம்ம இந்த வசனத்தை பிள்ளைகளுக்கு சொல்லி தரும்போது ரொம்ப ரொம்ப அது ஞாபகார்த்தமா இருக்கும். ஓகே, படிக்க தெரியாதவங்க கூட நிறைய சாங் என்ன பண்ணுவாங்க, பாடுவாங்க. ஓகே, சின்ன சின்ன பசங்க படிக்கவே தெரியாது, ஆனா அவங்க சாங் என்ன பண்ணுவாங்க, மனப்பாடமா சொல்லுவாங்க. அப்ப நம்ம சாங் மெத்தட்ல ஒரு வசனத்தை சொல்லி தரோம்னா ரொம்ப ரொம்ப அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் செகண்ட் நம்ம ஒரு மெத்தடை பார்க்க போறோம். அது என்னன்னா ஃபேடிங் மெத்தட். ஓகேவா, ஃபேட் ஆயிடுச்சு சொல்லுவோம்ல, ட்ரெஸ்ல சாயம் போயிடுச்சு அப்படி சொல்லுவோம். வாங்க சொல்ல Dress பளபளன்னு இருக்கும், நாட்கள் ஆக ஆக சாயம் போய் போய் அது ஃபேட் ஆயிடும். அந்த ஒரு மெத்தட் தான் நம்ம என்ன பண்ண போறோம், இப்போ பார்க்க போறோம். இந்த வசனம் எத்தனை பேருக்கு தெரியும்? ஓகே, அவ்வளவா தெரியாதுல. இப்ப எல்லாருக்கும் தெரியற மாதிரி, சில பேருக்கு தெரியல, இப்ப எல்லாருக்கும் தெரியற மாதிரி இந்த வசனத்தை நம்ம லேர்ன் பண்ண போறோம். ஓகே,
வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதுனாலே.
அகைன்
வாலிபன் தன்
அதிகாரத்தோட.
உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதுனாலே. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்பது.
ஓகே, இது கொஞ்சம் ஃபேட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போறோம், நம்ம அகைன் த்ரீ டைம் படிக்க போறோம். Ready, start.
வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதுனாலே. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஒன்பது.
ஓகே, அகைன் இப்போ ரொம்ப ரொம்ப அது ஃபேட் ஆயிடுச்சு, ரொம்ப லைட் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம படிக்க போறோம். Ready, start.
வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறானே.
சங்கீதம்.
சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஒன்பது.
ஓகே ஓகே, இப்போ ஃபுல்லா ஃபேட் ஆயிடுச்சு, எம்டி தான் தெரியுது. இப்போ நம்ம படிக்க போறோம். ரெடி, எம்டி தான் தெரியுது. இப்போ நம்ம படிக்க போறோம். ஸ்டார்ட்.
வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதுனாலே. சங்கீதம் பத்தொன்பது ஒன்பது.
ஓகே, இப்போ எம்டியா இருக்கு, ஆனா உங்க மைண்ட்ல என்ன ஆச்சு? இது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ எதுவுமே இல்லாம நீங்க சொல்லுங்க பாப்போம்.
வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதுனாலே.
ஓகே,
சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஒன்பது.
இதுதான் என்னது? ஃபேடிங் மெத்தட். இருக்க இருக்க போது, ஆனா படிக்க படிக்க என்ன ஆச்சு? மனப்பாடமாக ஆயிடுச்சு. அகைன் இதுல இன்னொரு ஒரு மெத்தட நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம். என்ன மெத்தட்னா அது கொஸ்டின் ஆன்சர் மெத்தட் இதுல வருது. கொஸ்டினும் இதுல வருது, ஆன்சரும் இதுல வருது. ஃபர்ஸ்ட் என்ன கொஸ்டின்? வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான். செகண்ட் அதுக்கான பதில் உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதுனால் தானே. இப்ப நான் கொஸ்டின் கேக்குறேன், நீங்க ஆன்சர் பண்ண போறீங்க. ரெடியா? வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? இப்போ கொஸ்டினை ஆப்போசிட்டா கேக்குற பதில நான் சொல்ல போறேன், அதுக்கான கொஸ்டினை நீங்க எழுத போறீங்க இல்ல சொல்ல போறீங்க, எப்படி வேணா நம்ம வச்சுக்கலாம். ரெடி? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதுனால் தானே, அதற்கான கொஸ்டின் என்ன?
வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்?
ஓகே, இது ஒரு தேர்ட் மெத்தட். இந்த மாதிரி கொஸ்டின் ஆன்சர் மெத்தட் மூலியமாக நம்ம என்ன பண்ணலாம், பிள்ளைகளுக்கு சொல்லித் தரலாம். ஓகே, நம்ம இப்போ ஒரு சூப்பரான மெத்தட்ல ஒரு வசனத்தை கத்துக்க போறோம். இது பேர் மூவ்மெண்ட் மெத்தட், பொசிஷன் மெத்தட், எது வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். சில பொசிஷன் உங்ககிட்ட காமிப்பேன், நீங்க அந்த பொசிஷன் படி என்ன பண்ணணும், நிக்கணும். அப்னா கை தூக்கி, ஓகே, டவுன்னா இந்த மாதிரி, அப்புறம் இந்த மாதிரி, இந்த மாதிரி, அந்த மாதிரி நிறைய பொசிஷன்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பொசிஷன் வரும். தென் இதன் ஊடாக ஒரு வசனத்தை நம்ம என்ன பண்ண போறோம், சொல்ல போறோம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். சங்கீதம் இருபத்தி மூணு ஒன்னு. அதை நம்ம என்ன பண்ண போறோம், சொல்ல போறோம். நார்மலா எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? Ready, start, one two three.
கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். சங்கீதம் இருபத்தி மூணு ஒன்று.
இப்ப நார்மலா சொல்றோம். இப்போ ஒரு நம்ம நம்ம மத்தியில இருக்க விஷால் அவங்க ஒரு பொசிஷன் நம்ம கிட்ட காமிப்பாங்க. அந்த பொசிஷன் படி நம்ம எல்லாரும் நிக்க போறோம். அப்புறம் இந்த வசனத்தை சொல்ல போறோம். ஓகே, இந்த பொசிஷன், ஓகே, இந்த மாதிரி நில்லுங்க எல்லாரும். இந்த பொசிஷன், இந்த பொசிஷன்ல நம்ம என்ன பண்ண போறோம், இப்போ வசனத்தை சொல்ல போறோம். Ready, start.
கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். சங்கீதம் இருபத்தி மூணு ஒன்று.
Okay, super. Next position, start. சொல்ல.
கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். சங்கீதம் இருபத்தி மூணு ஒன்று. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். சங்கீதம் இருபத்தி மூணு ஒன்று.
சூப்பர். இந்த மெத்தட்ல இது என்ன மெத்தட்னா மூவ்மெண்ட் மெத்தட், பொசிஷன் மெத்தட், எது வேணா பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு கஷ்டமான வசனத்தை இந்த மாதிரி ஆங்கிள் ஆங்கிள் மாத்தி நம்ம சொல்லுவோம்னா பசங்க ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அதன் மூலியமாக பிள்ளைகளுக்கு நம்ம என்ன பண்ணலாம், வசனத்தை சொல்லி தரலாம். ஃபிஃப்த் மெத்தட் நம்ம என்ன பண்ண போறோம் பார்க்க போறோம். இது எக்கோ மெத்தட். சொல்லுங்க.
Echo method.
எக்கோனா உங்களுக்கு தெரியல, ஒரு வாய்ஸ் பின்னாடியே இன்னொரு வாய்ஸ் என்ன பண்ணோம் வந்துட்டே இருக்கும். இப்ப கத்தர் அப்படின்னா கத்தர் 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 அப்படியே லைட் ஆகும். ரெடியா? கத்தர்
கர்த்தர் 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 கர்த்தர்.
நல்லவர்
நல்லவர் நல்லவர் நல்லவர் நல்லவர்.
என்பதை
என்பதை என்பதை என்பதை என்பதை ருசித்து ருசித்து
ருசித்து பாருங்கள்.
பாருங்கள், பாருங்கள், பாருங்கள்.
சங்கீதம்
சங்கீதம், சங்கீதம், சங்கீதம்.
முப்பத்தி நாலு
முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு.
எட்டு
எட்டு, எட்டு, எட்டு.
கொட்டு கொட்டு. ஓகே, இந்த மாதிரி நம்ம எக்கோ மெத்தட்ல வசனம் சொல்லி தரோம்னா ரொம்ப ரொம்ப என்ஜாய்ஃபுல்லா அவங்க என்ன பண்ணுவாங்க, அத என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஆறாவது மெத்தடை சொல்லி தர போறோம். ஆறாவது மெத்தடை நம்ம கத்துக்க போறோம். ரெடியா? இது வந்து ஃபிங்கர் மெத்தட். ஓகேவா? அஞ்சு வார்த்தைகள் உள்ள வசனத்தை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பசங்கன்னா பத்து வார்த்தைகள் உள்ள வசனத்தை சூஸ் பண்ணிக்கலாம். பத்து ஃபிங்கர் இருக்குல்ல நம்ம கையில. ஓகே, இருபது வார்த்தைகள் இருக்கிறத கூட நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் சீனியருக்கு இதை சொல்லி தருவீங்கன்னா இருபது வார்த்தை எப்படி நீங்க சூஸ் பண்ணுவீங்கன்னா, நம்ம ஒரு ஆள் என்ன பண்ணிடலாம், நம்ம கூப்பிட்டுக்கலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் மெத்தட் கூட இதுல வரும். இப்போ நான் என்ன பண்ணுவேன், இவர் கூட சேர்ந்துட்டு இப்படி கை காமிப்பேன். சாரி, இது எத்தனை விரலாச்சு? டுவெண்ட்டி. இருபது விரல் என்ன பண்ணிருக்கு இருக்கு. இது ஃப்ரெண்ட்ஷிப்பா என்ன பண்ணலாம், ஜாலியா இத சொல்லி தரலாம். ஓகேவா? பெரிய வசனம் இருபது வார்த்தைகள் உள்ள வசனத்தை இப்படி சொல்லலாம். இப்ப நான் உங்களுக்கு அஞ்சு வார்த்தைகள் உள்ள வசனத்தை சொல்லி தர போறேன். ரெடியா? அதே தான் இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னல, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டு. ஓகேவா? கையெல்லாம் க்ளோஸ் பண்ணீங்க. இந்த வசனத்தை நம்ம சொல்லும் பொழுது முன்னாடியே அதிகாரத்தை நம்ம சொல்ல போறோம். ரெடியா? சொல்லுங்க. சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டு. ஓகே, சொல்லலாமா? கர்த்தர் நல்லவர்
என்பதை ருசித்து பாருங்கள். பாய்.
ஓகே
சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டு. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். பாய்.
ஓகே गाइस, இப்போ நம்ம ஏழாவது மெத்தட பார்க்க போறோம். இது ஆக்டிவிட்டி மெத்தட். சொல்லுங்க.
Activity method.
ஒரு ஆக்டிவிட்டி பண்ணிக்கிட்டே ஒரு வசனத்தை நம்ம என்ன பண்ண போறோம், சொல்ல போறோம். ஓகே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஆக்டிவிட்டி பண்ண போறோம். கிளாப் பண்ணிக்கிட்டே இந்த வசனத்தை சொல்ல போறோம். ஓகேவா? ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ஆதியாகமம் ஒன்னு ஒன்னு. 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 ஆதியிலே வானத்தையும்
தேவன் பூமியையும் சிருஷ்டித்தார். ஆதியாகமம் ஒன்னு ஒன்னு.
ஓகே, இந்த மாதிரி நிறைய மெத்தட் நம்ம ஆட் பண்ணி ஆட் பண்ணி என்ன பண்ணலாம், பிள்ளைகளுக்கு சொல்லி தருவோம்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். வசனத்தையும் அவங்க ஈஸியா கத்துப்பாங்க.